எப்போல்லாம் எங்கள் பாட்டிக்கிட்ட ரொம்ப இடுப்பு வலிக்குதுன்னு சொல்கிறனோ அப்போல்லாம் எங்கள் பாட்டி இந்த கருப்பு உளுந்து வச்சு களி செஞ்சு தருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இதை ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்லேயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது பீரியட்ஸ்னால வர பேக் பெயினை கம்மி பண்ணி கர்ப்பப்பையை ஸ்ட்ராங் ஆக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் கால்சியம் நிறைய இருக்கிறதுனால போன்ஸை நல்லாவே ஸ்ட்ராங் ஆக்கி கொடுக்கும். அதுக்கு 1/2 கிலோ கருப்பு உளுந்தை நல்லா பொன்னிறமாக வறுத்துடலாம். இது கூடவே 125 கிராம் பச்சரிசியும் நல்லா வறுத்து ஆறுனக்கப்புறம் ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இது 3 மந்த்ஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ களி செய்கிறதுக்கு 1/4 கிலோ பனவெல்லத்தை இடித்து 3 கப் தண்ணி சேர்த்து சூடு பண்ணி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கரைச்ச வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி இது கூட 200 கிராம் அரைச்சி வச்ச பொடியை சேர்த்து நல்லா விஸ்க் வச்சு கட்டி இல்லாமல் கலந்துடலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பில் வச்சிடலாம். இப்போ லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறிட்டே இருக்கணும். இப்போ 1/2 கப் நல்லெண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து களி நல்லா தண்ணி வற்றி திரண்டு வர வரைக்கும் கிளறிட்டே இருக்கணும். பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். அவ்வளோதான், சூப்பரான கருப்பு உளுந்த களி ரெடி.